சுதந்திர காற்றை சுவாசிப்போம். ஓர் அரசருக்கும் ஒரு ஞானிக்கும் இடையே உண்மையான சுதந்திரம் என்றால் என்ன என்பதை பற்றி விவாதம் ஏற்பட்டது. அரசர் சுதந்திரம் என்பது உடலின் அடிப்படையிலான விஷயம் என்று வாதம் செய்தார். ஞானியோ சுதந்திரம் என்பது மனதுடன் தொடர்புடைய விஷயம் என்று விவாதம் செய்தார். ஞானியின் விவாதத்தால் கோபமடைந்த அரசர் ஞானியை பிடித்து சிறையில் அடைக்குமாறு ஆணை பிறப்பித்தார். சிறையில் அடைக்கப்பட்ட ஞானிக்கு 2 நாட்களுக்கு உணவும் குடிநீரும் கொடுக்கப்படக்கூடாது என்று அரசர் காவலாளிகளிடம் கட்டளையிட்டார். 2 நாட்கள் கழித்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஞானியை காண்பதற்காக அரசர் சிறைச்சாலைக்கு சென்றார். ஞானியைக் கண்ட அரசருக்கு ஒரே வியப்பாக இருந்தது. ஏனென்றால் பசியும் தாகமும் ஞானியிடம் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தியதாக தெரியவில்லை. ஞானி மிகவும் உற்சாகமாகவும் முகமலர்ச்சியுடனும் காணப்பட்டார். ஞானியால் எப்படி அவ்வாறு இருக்க முடிகிறது என்று அரசர் கேட்டார். அதற்கு ஞானி, நான் சிறைக்கு வெளியில் இருந்த போதும் கூட உடலை மட்டுமே வளர்க்கக்கூடிய உணவை பற்றியும் குடிநீரை பற்றியும் அவ்வளவாக அக்கறை கொண்டது கிடையாது. இந்த நாட்டிலே பரந்து விரிந்து கிடக்கும் கடற்கரையிலும் காட்டிலும் மலை பிரதேசங்களிலும் உலாவி அங்குள்ள தூய்மையான சுதந்திர காற்றையே அதிகமாக சுவாசித்தேன். என்னை தாங்கள் சிறையில் அடைத்த போதும் கூட நான் காற்றை சுவாசிப்பதை தங்களால் தடை செய்ய முடியவில்லையே. மேலும் என்னுடைய உடல் மட்டும்தான் இங்கு சிறைப்பட்டிருந்தது. என்னுடைய மனமோ வழக்கமாக நான் செல்லும் இடங்களிலெல்லாம் சுதந்திரமாக உலவிக் கொண்டுதான் இருந்தது. மனதை எவராலும் சிறையில் பிடித்து அடைத்து வைக்க முடியாது என்று பதில் கூறினார். உரிமைகள் பறிக்கப்படும் பொழுதும், உணர்வுகள் அழிக்கப்படும் பொழுதும், அடிமைத்தனங்கள் அமுல்படுத்தப்படும் பொழுதுமே சுதந்திரம் வேண்டும் என்ற வேட்கை எழுகிறது. உரிமைகளும் உணர்வுகளும் காக்கப்பட வேண்டும், அடிமைத்தனங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் கூக்குரல்கள் ஒலிக்கின்றன.
தனி மனிதனின் அமைதியும் சந்தோஷமும் பேணப்பட வேண்டும் என்பதற்காக சுதந்திர போராட்டங்கள் ஆரம்பமாகின்றன. நாம் பிறந்த இந்த மண்ணிலே நமக்கு பறவை போல சுதந்திரம் உள்ளது. சிந்திப்பதற்கு சுதந்திரம் உள்ளது. நமது வாழ்க்கையை நன்முறையில் அமைத்துக் கொள்வதற்கும் சுதந்திரம் உள்ளது. இந்த பிரபஞ்சம் மிகவும் அழகானது. மனிதர்கள், பறவைகள், மிருகங்கள், இயற்கை, பூமி, சூரிய சந்திர நட்சத்திர மண்டலங்கள் அனைத்தையும் தன்னுள்ளே அடக்கியுள்ளது. இந்த உலகம் ஒரு நாடக மேடை. கோடிக்கணக்கான மனிதர்கள் இந்த நாடகத்தின் நடிகர்கள். சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்கள் இந்த நாடகத்திற்கு ஒளியூட்டுகின்றன. இந்த நாடக மேடையில் ஒவ்வொரு நடிகரும் தனித்துவமானவர். ஒரு நடிகரைப் போல இன்னொரு நடிகர் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கே உரிய தனி பாகம் உண்டு. ஒவ்வொரு மனிதரையும் அவர் உள்ளபடியே ஏற்றுக்கொண்டு அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் பொழுது நாம் ஒவ்வொருவரும் இந்த பூமியிலே ஒரே இறைவனின் குழந்தைகளாக சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டு வாழ முடியும். சிந்தனை துளி. பறவைகள் சுதந்திரமாக வானத்தில் சிறகுகள் விரித்து பறப்பதற்கே விரும்புகின்றன. மிருகங்களும் காடுகளில் சுதந்திரமாக திரியவே விரும்புகின்றன. சிறு குழந்தை கூட சுதந்திரமாக தவழுவதையே விரும்புகிறது. நாமும் சுதந்திரமாக வாழ்வோம். பிறரது சுதந்திர உணர்வுகளுக்கு மதிப்பளிப்போம்.